அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வேண்டுதல் வச்சோம், எந்த வேண்டுதல் வச்சோம், என்ன வேண்டுதல் வச்சோன்னு தெரியல, மறந்து போயிடுச்சு. நேர்த்திக்கடன் பண்ணோம், என்ன நேர்த்திக்கடன்னு சொல்லி தெரியல, அதை மறந்துட்டோம். வேண்டுதல் வச்சதை மறந்துட்டோம். என்ன வேண்டுதல் வச்சேன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். அதை வந்து ஜாதகத்தில் வந்து கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மாதா பிதா குரு குலதெய்வம் இஷ்ட தெய்வம் அனைவரையும் வேண்டி நான் இந்த வீடியோ பதிவை நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். நீங்கள் பார்க்கக்கூடிய நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு ஜாதக கட்டத்தை பார்த்த உடனே அவங்க வந்து என்ன வேண்டுதல் வச்சுருக்காங்க, என்ன நேர்த்திக்கடன் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதக கட்டத்தில் இப்போ மேலே ஒரு ஜாதக கட்டம் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அந்த ஜாதக கட்டத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ மகர வீட்டில் அந்த ஜாதக கட்டத்தில் செவ்வாய் பகவானானது இருக்கிறது. அதற்கு பக்கத்துலேயே ஒரே கட்டத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் வந்து இருக்குது. அப்போ அந்த வந்து செவ்வாய் கேதுவோட இணைஞ்சிருக்கு. அப்போ இந்த பொண்ணு வந்து அவங்களோட குடும்பத்தில் என்ன வேண்டுதல் வச்சுருப்பாங்க, நேர்த்திக்கடன் வச்சுருப்பாங்க அப்படின்னா, செவ்வாய்ங்கிறது முருகன், கேதுங்கிறது ஒரு பாட்டி. அதாவது வந்து அவங்களுடைய பாட்டி முருகன் கோயிலுக்கு வந்து வேண்டுதல் வந்து வச்சுருக்காங்க. ஒரு நல்லபடியாக அந்த குழந்தை பிறந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து நல்லபடியாக வந்து ஒரு வேண்டுதல் வைக்கிறேன், நல்லபடியாக வந்து இது பண்ணு பிறந்துச்சுன்னா நான் வந்து உங்களுக்கு நல்லபடியாக வந்து கோயிலுக்கு வந்துட்டு வரேன், மொட்டை அடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இந்த வேண்டுதல் வந்து வச்சுருக்கலாம். இந்த செவ்வாய் கேது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த முருகன் கோயிலுக்கு வந்து வேண்டுதல் வச்சுருக்கலாம். அதே மாதிரி செவ்வாய் பகவான் வந்து யாரை பார்க்குதோ யார் கூட இருக்குதோ அதை வச்சு எடுக்கலாம். இப்போ சந்திரன் இருக்குதுன்னா அம்மன் கோயில் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் அவங்க வேண்டுதல் வச்சுருக்கலாம், முருகன் கோயில் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வேண்டுதல் வச்சுருக்கலாம். அதே குருவும் செவ்வாயும் ஒரே கட்டத்திலே இருக்குது அல்லது பார்க்குது அப்படின்னா அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு கூட அவங்க வேண்டுதல் வச்சுருக்கலாம். ஏதாவது கோயிலுக்கு வந்து நான் வந்து நகை, குருங்கிறத தங்கம், நான் வந்து தங்கம் எடுத்து வைக்கிறேன், இந்த குழந்தை நல்லபடியாக வந்து பிறந்துச்சு அப்படின்னா நான் வந்து தங்கம் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சுருப்பாரு. அதே மாதிரி ஒரு ஜாதக கட்டத்தில் செவ்வாய் சுக்கிரன் புதன் இது மாதிரி கிரகங்கள் இணைஞ்சிருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ஒரு திருமண விஷயங்கள் நடக்கும்போது நிறைய தடங்களாயிட்டு இருக்கு, இந்த திருமணம் நல்லபடியாக நடந்துச்சுன்னா நான் உனக்கு வந்து இந்த விஷயங்களை வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அதுக்காக அந்த கிரக சேர்க்கைக்காக அந்த விஷயத்த வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. ஒரு காது குத்துறதுக்காக வச்சுருப்பாங்க, வேண்டுதல் வச்சு நேர்த்திக்கடன் வந்து காது குத்துறேன்னு சொல்லி வேண்டியிருப்பாங்க. செவ்வாய் சுக்கிரன் புதன்னா காது குத்துதல், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடந்துச்சுன்னா அதுக்காக வேண்டுதல் வந்து வச்சுருப்பாங்க. அதே செவ்வாய் சனி சேர்ந்துருந்துச்சுன்னா அவங்க வந்து நீண்ட காலமாக நோய் பிரச்சனை இருக்குது, நோய் பிரச்சனை வந்து நீண்ட காலமாக இருக்குது, அந்த நோய் வந்து தீரவே மாட்டேங்குது, நல்லபடியாக தீர்ந்துச்சு அப்படின்னா நான் வந்து நல்லபடியாக நான் வந்து உங்களுக்கு இந்த விஷயங்களை வந்து பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி செவ்வாய் சனிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காவல் தெய்வம், முனியப்பன் கருப்பசாமி அது சம்மந்தப்பட்ட தெய்வத்தை குறிக்கும். அப்போ வந்து முனியப்பன் கோயிலுக்கோ அல்லது கருப்பசாமி கோயிலுக்கோ என்னுடைய பையனுக்கு நோய் தீர்ந்துருச்சு அப்படின்னா, நல்லபடியாக நோய் தீர்ந்துருச்சு அப்படின்னா நான் உனக்கு வந்து நேர்த்திக்கடன் பண்ணுறேன், வந்து சாமி கும்பிட்டு நம்ம கோயிலில் பொங்கல் வச்சு படையல் போட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நேர்த்திக்கடன் வச்சுருப்பாங்க, வேண்டுதல் வச்சுருப்பாங்க. இது வந்து செவ்வாய் சனியோட காம்பினேஷன்.
அதே செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருக்குது அப்படின்னா, செவ்வாய் ராகு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அதாவது தீய பழக்க வழக்கங்கள்லேருந்து விடுதலை ஆகணும், போதை பழக்கங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க, குடிச்சிட்டே இருக்காங்க, திருந்தவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன் வந்து அவங்க வந்து வேண்டுதல் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். இது மாதிரி வந்து அந்த செவ்வாயோட எந்த கிரகங்கள் இருக்குது, எந்த கிரகங்கள் பார்க்குது, அது சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக வந்து அவங்க வந்து நேர்த்திக்கடன் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பரிகாரம் பண்ணும் பொழுது இப்போ வந்து எந்த கிரகத்துக்கு பரிகாரம் பண்ணணுமோ அந்த கிரகத்துக்கு பரிகாரம் செய்யும்போது அந்த கிரகத்தை செவ்வாய் பார்க்கக்கூடிய நாளில் அந்த பார்க்கக்கூடிய கிரக அமைப்பில் கோச்சாரத்தில் வந்து நம்ம பரிகாரம் பண்ணக்கூடாது. அதை பண்ணோம்னா அந்த பரிகாரங்கள் ஆகப்பட்டது வந்து பலிக்காது, அது வந்து தடைகளை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த செவ்வாயோடைய எந்த கிரகம் சேருதோ அது சம்மந்தப்பட்டது. செவ்வாயோடைய சனி சேர்ந்துச்சு அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம பரிகாரமாக வந்து பார்த்தோம்னா முருகன் கோயிலில் வந்து பார்த்து அதாவது விபூதி அர்ச்சனை பண்ணணும். விபூதி அர்ச்சனை வந்து பண்ணோம்னா இந்த நேர்த்திக்கடன் ஆகப்பட்டது. செவ்வாய் சனிங்கிறது விபூதி அர்ச்சனை பண்ணுறது ஒரு கஷ்டங்கள் பிரச்சனைகளை வந்து தீர்க்கும். மற்றபடி வந்து பார்த்தோம்னா செவ்வாய் குரு செவ்வாய் கேது அப்படின்னா அவங்களுடைய பாட்டி வந்து வேண்டுதல் வச்சுருப்பாங்க. அதே செவ்வாய் சந்திரன் சேர்ந்துருக்கு, அது நாலாம் அதிபதியாக இருந்து பார்க்குதுன்னா அவங்க அம்மா வந்து வேண்டுதல் வச்சுருப்பாங்க முருகன் கோயிலுக்கு. அதே வந்து மூணாம் அதிபதியும் செவ்வாயும் சேர்ந்துருக்காங்க பார்த்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய மாமனார் வகையில் வந்து வேண்டுதல் வந்து வச்சுருப்பாங்க. இது மாதிரி வந்து வேண்டுதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வச்சு நாங்கள் மறந்துட்டோம், என்ன வேண்டுதல்னு தெரியல அப்படின்னா நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் செவ்வாய் பகவான் இந்த ஜாதகத்தில் பாருங்கள், செவ்வாய் பகவான் இருக்குது, அதோட கேது இருக்குது, அதனால் அவங்க பாட்டி வந்து முருகன் கோயிலுக்கு வேண்டுதல் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. இது மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து இருக்கும். அது மாதிரி நம்ம பார்த்து அந்த விஷயங்கள் என்ன வேண்டுதல் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். ரெண்டாவது அதுவும் சரியாக வரலைன்னா பிரசனம் போட்டு எந்த தெய்வத்துக்கு வேண்டுதல் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம அந்த வேண்டுதலை வச்சு அதை நிவர்த்தி பண்ணிட்டோம்னா நம்ம குடும்பத்தில் வம்சத்தில் பரம்பரையில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா தீர்ந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த வேண்டுதலுக்கு வந்து பார்க்கும்பொழுது அந்த சூரியன் செவ்வாய் குரு இதெல்லாம் இருந்துச்சுன்னா குழந்தை பிறப்பு லேட் ஆகுது, குழந்தைக்காக வந்து நல்லபடியாக குழந்தை வந்துச்சுன்னா நான் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வந்து வச்சுருப்பாங்க. இதே வந்து 12ஆம் இடத்துல அது சம்மந்தப்பட்டுச்சுன்னா பல தலைமுறைகளுக்கு முன்னாடியே வேண்டுதல் வச்சுருப்பாங்க, முன்னோர்கள் வந்து வேண்டுதல் வச்சுருப்பாங்க. அதை வந்து அவங்க வந்து நிவர்த்தி பண்ணாமல் இருக்காங்க. அதனால் வந்து குடும்பத்தில் நிறைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்து கொடுக்கும். இது மாதிரி நேர்த்திக்கடன் என்ன நேர்த்திக்கடன் வச்சாங்களோ அதை வந்து அவங்க என்னென்னு சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடரிடம் பார்த்து அதை வந்து சரி பண்ணிட்டாங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்களும் தீர்ந்து அந்த நேர்த்திக்கடன் அந்த வேண்டுதல் சரி செய்யும் போது அனைத்து வாழ்க்கையிலும் நல்ல வெற்றிகள் உண்டாகும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.